ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கன்னா ஸ்ரீடி பாபா கோயிலில் இருக்கோம். நேற்று பார்த்துட்டோம் பாபாவை. திரும்ப இது விடிகாலில் 4 மணிக்கு திரும்ப பார்க்கலான்னு வந்தேன். சரி, பிரகாஷெல்லாம் கூப்பிட்டேன், அவன் வரல, டயர்டாக இருப்பா இல்லை அப்படின்னா. சரி ஓகே, சரி நான் போய் பார்த்துட்டு வரேன். உள்ளே செல்லு அலௌடு இல்லை.
ஆமாம், மொபைல் விளையாட.
ஆமாம், வாங்க பாபாவை பார்த்துட்டு வருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாபாவை பார்த்துட்டு வந்துட்டேன். நல்ல ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிது. விடிகாலில் 5 மணி ஆரத்தி பார்த்தேன். நல்ல ஒரு சூப்பராக இருந்தது. அதுவும் காலையில் விடிகாலன்றதால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. 4 மணிக்கு உள்ளே போனேன். 5, 6, 6 மணிக்கு வெளில வந்தேன். நல்ல ஒரு அருமையான தரிசனம். ஓம் சாய்ராம். ஃப்ரெண்ட்ஸ், பாபா கோயில் வெளில வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இது ஒரு என்ட்ரன்ஸு. மொத்தம் 7-8 கேட் இருக்குது. 7வது கேட்டில் தான் போனேன். வெளில வரும்போது விபூதி பிரசாதம், டிஃபன் டோக்கனு எல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓம் சாய்ராம்.
క్లోజ్ చేసేసిందా?
ஷிரடி சாய்பாபா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அலங்காரத்தில் இருக்கார் பாபா. சூப்பராக இருக்கார். லைவாக போயிட்டுருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீடி பாபா கோயிலில் நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. அங்கேருந்து கிளம்பிட்டோம். என்ன ஒன்று, இங்கே ட்ரெயினில் வரும்போது ஒரு அப்பா சொன்னார், இது மாதிரி ஸ்ரீடி பாபா கோயிலில் வந்து பக்கத்தில் வந்து சமையல் செஞ்சு கொடுப்பாங்க காலையில், மத்தியானம், நைட்டு எல்லாமே. ஒரு ஆளுக்கு வந்து 200 ரூபா. ஏன்னா ட்ரெயினில் ஃபுட்டு நல்லா இருக்காதுல்ல, அதை வந்து ஆர்டர் பண்ணோம். இப்போ தான் வந்துச்சு. வாங்க பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு சாம்பார் சாதம், காலையில் இட்லி, நைட்டுக்கு சப்பாத்தி எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா காட்டுமா, இது பார்த்தீங்கன்னா காலையில் மத்தியானம் நைட்டுக்கு சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆளுக்கு 200 ரூபா, 5 மெம்பர்ஸ்க்கு 1000 ரூபா வருது 3 வேளைக்கு. காலையில் வந்து 4 இட்லி, ஒரு ஊத்தாப்பம், ஒரு வடை.
ஒரு வடை,
மத்தியானம் வந்து சாம்பார் சாதம், அப்பளம்.
சாம்பார் சோறு, அப்பளம்,
நைட்டு வந்து சப்பாத்தி எத்தனை?
சப்பாத்தி நாலு சப்பாத்தி, தக்காளி தொக்கு.
4 சப்பாத்தி, இது தக்காளி தொக்கு. அது நம்ம இங்கே ஃபுட்டுலாம் அவ்வளோ ட்ரெயினில் நல்லா இருக்காது, அதனால் வீட்டு சமையல் மாதிரி செஞ்சு தராங்களாம்.
அது நம்ம ஊர் ஆளுங்க செய்கிறாங்க, நம்ம ஊர் தமிழ் ஆளுங்க செய்கிறாங்க.
நம்ம ஊர் ஆளுங்க செய்கிறாங்களாம். சரி வாங்க.
அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணி நாங்கள் வாங்கிக்கிறோம்.
ஆமாம், இப்போ சீடிலேருந்து கிளம்பிட்டோம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு.
வாங்க சாப்பிட்லாம்.
ரூம்லேருந்து வாங்க ரயில்வே ஸ்டேஷன் போய் சாப்பிட்லாம். ஆட்டோவில் கிளம்பிட்டோம். இப்படி தான் போனால் தான் இது பிரசாதம், அன்னதானம், 3 வேளை அன்னதானம் பாபாது. ஹாய், ட்ரெயினில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கோம். ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு, வந்துட்டோம். ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். வாங்க ட்ரெயினுக்கு போகலாம். ட்ரெயின் நிற்கிது, வாங்க போகலாம். பாபா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஏறிட்டோம். இந்த டிஃபன் தான், 4 இட்லி, ஒரு வடை, ஒரு தோசை. மத்தியானத்துக்கு காலையில் 4 இட்லி, ஒரு வடை, ஒரு தோசை. மத்தியானத்துக்கு வந்து சாம்பார் சாதம், அப்பளம். நைட்டு வந்து 4 சப்பாத்தி, தக்காளி தொக்கு. வீட்டில் செஞ்ச மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க. 200 ரூபா ஒரு ஆளுக்கு. வாங்க சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா ஆனியன் ஊத்தாப்பம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ படத்தில் பார்ப்போம்ல அந்த மாதிரி இருக்குது. ஓ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஆயிடுச்சு. சாப்பிட போகிறோம். சாம்பார் சாதம், அப்பளம். நான் அதான் சொன்னல, காலையில் மத்தியானம் நைட்டு 3 வேளையும் 200 ரூபா தான். வாங்க சாப்பிட்லாம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் சாதம், அப்பளம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் நல்லா சாப்பிட்டோம். குல்ஃபிலாம் கொடுத்தாங்க மகாராஷ்டிராவுக்கு முன்னாடி, நல்லா இருந்தது. இப்போ பாவு பஜ்ஜி எடுத்துன்னு வராரு. பாவு பஜ்ஜி கரெக்டா? பாவு பஜ்ஜி நல்லா இருக்கிறதால இன்னொரு பிளேட் வாங்கியிருக்காங்க.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க பாவு பஜ்ஜி சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாவு பஜ்ஜி சாப்பிட்லாம். Salt lemon.
Pav bhaji, pav bhaji
நல்லா இருக்கா பாரு.
நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா காலாபுராகி ஊரில் இருக்கோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்கு ட்ரெயின் எடுத்தாங்க. இப்போ மணி 8:30. கொண்டக்கல், இங்கே ஆந்திரா கொண்டக்கல் கிட்ட இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தக்காளி தொக்கு இருக்குது. கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்லாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி 9 ஆயிடுச்சு. டிஃபன் எடுத்து வைக்கிறாங்க. சப்பாத்தி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சொன்னல, ஒரு ஆளுக்கு 200 ரூபா. காலைல டிஃபன், மதியானம் லஞ்சு, நைட்டு டின்னர் சப்பாத்தி. காலையில் வந்து 4 இட்லி, ஒரு வடை, அப்புறம் ஒரு ஊத்தாப்பம். மதியானம் வந்து சாம்பார் சாதம், அப்பளம். நைட்டு வந்து சப்பாத்தி தக்காளி தொக்கு. இது பார்த்தீங்கன்னா சீரடி பாபா கோயில் பக்கத்துலேயே தமிழ் ஆளுங்க வந்து சமைச்சு தராங்க. ஏன்னா ஹிந்திக்காரங்கள்ட்ட அவ்வளோ நமக்கு டேஸ்ட் இருக்காது. இது தமிழ் ஆளுங்க நல்லா டேஸ்ட்டாக சமைச்சு தராங்க. நல்லா இருந்தது. காலையில் இட்லியும் நல்லா இருந்தது, மதியானம் சாப்பாடும் நல்லா இருந்தது. இப்போ சப்பாத்தி சாப்பிட போகிறோம், அதுவும் சாப்பிட்டு சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு வந்து தக்காளி தொக்கு. Wow, super.
3 chapati
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நீ இதை எடுத்துக்கோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ சென்னை ரீச் ஆக போகிறோம். இப்போ எங்கே வந்திருக்கோன்னா வில்லிவாக்கம் வந்துட்டோம். பரத் வந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கிட்டோம். பரத், பிரகாஷ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளில வந்துட்டோம். கார் புக் பண்ணியிருக்காங்க பசங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போகலாம். நல்ல ஒரு அருமையான ட்ரிப்பு. சீரடி சாய்பாபாவோட தரிசனம் மீண்டும் ஒரு முறையாக, ரெண்டாவது முறையாக கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அடுத்த முறையும் போவோம், உங்களுக்காக சேர்த்து வேண்டிட்டு வருவோம்.
ஓம் சாய்ராம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கார் ஏறிட்டோம். கார் ஏறி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஷீரடி பாபாவோட தரிசனம் நல்லா அருமையாக கிடச்சிது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Love you all.